அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்குரியவர்களே, உலகம் முழுவதும் பலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாகவும் பலஸ்தீன போராளிகளுக்கு ஆதரவாகவும் நின்று கொண்டிருக்கிறது. கடந்த வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய நாட்களில் உலகெங்கும் பல்வேறு நாடுகளில், இஸ்லாமிய நாடுகளில் மட்டும் இல்லாமல் கிறித்துவ நாடுகளிலும் இந்த இஸ்ரேலுக்கு பக்கபலமாக நிற்கும் ஐரோப்பிய அரசுகளை கொண்டிருக்கக்கூடிய ஐரோப்பிய நாடுகளிலும் இந்த பலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக, பலஸ்தீன போராளிகளுக்கு ஆதரவாக மிகப்பெரிய போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. சாதாரண போராட்டம் அல்ல, என்ன 100-200 பேர் கூடக்கூடிய போராட்டம் அல்ல, பல்லாயிரக்கணக்கில் மக்கள் திரளக்கூடிய போராட்டங்கள், பல லட்சக்கணக்கில் மக்கள் திரளக்கூடிய போராட்டங்கள் உலகின் பல்வேறு நாடுகளிலே தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. பலஸ்தீன் போராளிகளுக்கு ஆதரவாக, பலஸ்தீன் மக்களுக்கு ஆதரவாக போர் நிறுத்தம் என்ற ஒரே கோரிக்கையை முன்வைத்து, இரண்டு நாடுகள் என்ற ஒரே கோரிக்கையை முன்வைத்து பலமான போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இதோ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த படங்கள் Yemen இல் சஅதா என்ற நகரில் வெள்ளிக்கிழமை நடைபெற்ற மிகப்பெரிய போராட்டத்தினுடைய அந்த படங்களை தான் நீங்கள் பார்க்கின்றீர்கள். இந்த போராட்டத்தில் பல லட்சக்கணக்கான Yemen மக்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். பல இடங்களிலிருந்தும் இது அணிதிரண்டு வந்து பலஸ்தீன மக்களுக்காக, அவர்களுடைய உரிமைக்காக குரல் கொடுத்தது மட்டுமில்லாமல் அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக, இஸ்ரேலுக்கு எதிராக அல் மௌத்து லில் அமெரிக்கா, அமெரிக்கா சாக வேண்டும், அல் மௌத்து லில் இஸ்ராயில், இஸ்ராயில் சாக வேண்டும் என்ற கோஷங்கள் விண்ணதிர முழங்கப்பட்டது. உணர்ச்சி வசப்பட்ட அந்த மக்கள் இந்த ஏகாதிபத்தியத்தினுடைய அழிவும் இஸ்ரேலுடைய அழிவும் இன்றைய காலகட்டத்தில் மிக அவசியமானதாக இருக்கிறது. அந்த அழிவை ஏற்படுத்துவதற்குரிய எல்லா முயற்சிகளையும் Yemen உம் செய்யும், அந்த பலஸ்தீனத்திலே காசாவில் இருக்கக்கூடிய போராளிகளும் செய்வார்கள் என்று விண்ணதிர முழங்கிக் கொண்டே அந்த போராட்டம், அந்த மக்கள் பேரணி நடைபெற்றது. அது மாதிரி இதோ நீங்கள் பார்க்கின்ற படங்கள் இந்தோனேஷியாவில் பல லட்சக்கணக்கானோர் திரண்டு காசாவிற்கு ஆதரவாக கரமுயர்த்தியதை, காசாவிற்கு ஆதரவாக முழக்கங்கள் எழுப்பியதை விளக்கும் படங்கள் தான் இது. அது மாதிரி அடுத்த படம் ஜோர்டானிலே நடைபெற்ற அந்த மிகப்பெரிய போராட்டத்தை பற்றியதெல்லாம் அதாவது தொடர்ந்து போராட்டம் நடைபெற்று வருகிறது. கடந்த 3 நாட்கள்ல நடைபெற்ற அந்த போராட்ட செய்திகளை சொல்றேன். இந்த மாதிரி ஜோர்டான்ல அதாவது மிகப்பெரிய அளவில் மக்கள் திரண்டு அந்த இஸ்ரேலை கண்டித்து, அமெரிக்காவை கண்டித்து, அந்த பலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக குரல் எழுப்புகின்ற அந்த காட்சியை விளக்கும் படத்தை தான் நீங்கள் பார்க்கின்றீர்கள். இப்படி இஸ்லாமிய நாடுகளில் மட்டுமல்ல, ஐரோப்பிய நகரங்கள்ல கடந்த சனிக்கிழமை அன்று கிட்டத்தட்ட 60 நகரங்கள்ல 111க்கும் மேற்பட்ட பேரணிகள் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த பேரணிகள் அனைத்துமே பெரும் திரளான மக்களை கொண்டு நடத்தப்பட்டிருக்கிறது என்ற செய்தியை விளக்குகின்ற படங்களை தான் நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். அது மாதிரி பிரிட்டனுடைய அந்த ஒரு முக்கியமான நகரம் நியூ காஸ்டல் என்கிற நகரத்துல பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டு பிரிட்டன் அரசுக்கு எதிராகவும் அமெரிக்காவிற்கு எதிராகவும் இஸ்ரேலுக்கு எதிராகவும் கோஷங்களை எழுப்பிய காட்சிகளை விளக்குகின்ற படங்களை தான் நீங்கள் பார்க்கின்றீர்கள். நான் இப்படிதான் இது இந்த மாதிரி இந்த கடந்த 3 நாட்கள்ல ஏராளமான போராட்டங்கள் உலகின் பல்வேறு நாடுகள்ல தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது. அந்த போராட்டங்களுடைய ஒரே முழக்கம் என்னன்னாக்கா, அந்த காசாவை காப்பாற்ற வேண்டும், காசாவிற்கு ஆதரவு அளிக்க வேண்டும், அந்த மக்களுடைய இன்னல்களை துடைக்க வேண்டும், அங்கு போர் நிறுத்தம் வர வேண்டும், அங்குள்ள மக்களுக்கு கொஞ்சம் அமைதியான ஒரு வாழ்க்கை சூழலை ஏற்படுத்த வேண்டும் என்ற அந்த ஒற்றை இலக்கை மையமாக கொண்டுதான் இந்த போராட்டங்கள் நடத்தப்பட்டு வருகிறது. அன்பிற்குரியவர்களே, இன்னும் இது போன்ற மற்ற செய்திகளை அடுத்த பதிவில் தருகிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.